Hello friends, இன்னைக்கு பார்க்க போகிற recipe 10 நிமிஷத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சாம்பார் recipe. இதுக்கு பருப்பெல்லாம் வேக வைக்க தேவையில்லை. ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள 2 விசில் விட்டு நம்ம ஈஸியான ஒரு சாம்பார் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Vijay Samayal. இந்த ஈஸியான சட்டுன்னு செய்கிற சாம்பார் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் எனக்கு குக்கரில் தான் செய்ய போகிறேன். பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு பெரிய வெங்காயம், பெரிய சைஸு. அது கூட 2 பீஸ் பூண்டு, 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற அளவு செய்யும்போது நல்லா காரமாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் சாப்பிடும்போது காரம் இன்னும் கொஞ்சம் குறைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி, அதாவது 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஈஸிங்க இந்த சாம்பார் செய்கிறது. ரொம்ப குயிக்காக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். எல்லா இன்க்ரீடியன்ஸும் எடுத்து வச்சு நீங்கள் உடனே செஞ்சிடலாம். இந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் மூழ்குனா எவ்வளோ அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ இது கூட வீட்டில் அரைச்சி வச்சிருக்க சாம்பார் பொடி, நீங்கள் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம், அல்லது குழம்புக்கெல்லாம் ஆட் பண்ணணும் இல்லைங்களா, அந்த பொடி 1 ஸ்பூன், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு லிட் போட்டு நம்ம லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிட்டு ஒரு 2 விசில் வந்தால் போதும். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா குழைவா வெந்திருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. இந்த சாம்பாருக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு சாம்பார் பொடி நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். இது ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஹீட்டான வாட்டிக்கு 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதைகள், 6 வரமிளகா, 1/2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் எல்லாம் சேர்த்துட்டு மீடியம் ஹீட்லேயே வந்து இதை நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். ரொம்ப செவந்துடக்கூடாது, மீடியமாக வறுத்துக்கோங்க.
இப்படி ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சி செய்யும்போது சாம்பார் நல்ல மணமாக இருக்கும். இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். கம்ப்ளீட்டாக இது கூல் டவுன் ஆகணும். ஆன வாட்டிக்கு மிக்சியில் போட்டு நம்ம வந்து பொடியாக ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கோர்ஸாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி பார்த்தீங்களா, இப்படி ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு மாதிரி ஆயிரும். ஸோ கோர்ஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. ப்ரெஷர் கண்ட்ரோல் ஆயிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா குழைவாக இருக்குது. இதை வந்து நீங்கள் மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம், அல்லது நீங்கள் மிக்சி ஜாரில் வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். நான் இப்போ வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிறேன். இப்போ சாம்பார் தாளிச்சிக்கலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடலெண்ணெய் சேர்த்துக்கும் போது நல்ல வாசமாக இருக்கும் சாம்பார். கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி எல்லாம் சேர்த்து நல்லா வந்து பொரியணும். பொரிஞ்ச வாட்டிக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சிருக்கேன், பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்துட்டு மீடியம் ஹீட்லேயே வதக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். நல்லா ஒரு பிங்க் ஷேடு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா வெங்காயம் வந்து அந்த கலர்ல சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த வெங்காயம் தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கிறத இதில் நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் ஓரளவு மீடியமாக தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டா திக்னஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு இதாக இருக்காது. ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல தண்ணி அளவை மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ லிட் போட்டு நான் லாக் பண்ணிடுறேன். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் திக்னஸ்க்காண்டி 2 ஸ்பூன் கடலை மாவை நல்லா ஒரு லம்ஸே இல்லாமல் நல்லா கலக்கிக்கலாம். நல்லா கரைச்சிக்கலாம். கடலை மாவுக்கு பதிலாக நீங்கள் பொட்டுக்கடலை அரைச்சி அந்த பொடியும் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இப்போ கொஞ்சம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு சாம்பார். இது கூட இப்போ அந்த மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க கடலை மாவை நான் சேர்த்துக்கிறேன். கடலை மாவு சேர்க்கும் போது உங்களுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இப்போவே தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி மறுபடியும் சேர்த்துனா டேஸ்ட் வந்து மாறிடும். ஸோ எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ இப்போ நம்ம லாஸ்ட்டாக சேர்க்கறது தான் கரெக்டாக இருக்கும். எவ்வளோ தண்ணி வேணுமோ திக்னஸை பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்னும் ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கிறேன். கடலை மாவு சேர்த்த வாட்டிக்கு நல்லா திக்காயிரும். அதே போல் நீங்கள் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். அந்த ஃப்ரெஷ்ஷாக அரைச்சோம் இல்லைங்களா, அந்த சாம்பார் பொடியை 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பேலன்ஸ் இருக்கிறத நல்லா ஒரு ஏர்டைட் பாட்டிலில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. idli sambar நீங்கள் என்ன வெரைட்டி பண்ணாலும் அதுக்கு இந்த பொடியை சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் நல்லா தள தளன்னு கொதிக்குது, நல்லா வாசமாக இருக்கு. ஃபைனலாக நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க மல்லி இலையை சேர்த்துக்கிறேன். நல்ல சூடான இட்லி கூட இந்த கம கமன்னு இருக்க சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துல சட்டுன்னு செஞ்சிடலாம் இந்த சாம்பாரை. கண்டிப்பா நாளைக்கு டிஃபனுக்கே இந்த சாம்பாரை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா Vijay Samayal சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம ஒரு குட்டிய ஒரு லைக் ஒன்று கொடுங்க. நீங்க இந்த சாம்பாரை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல என்ன கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு திரும்பவும் வேற ஒரு டிஷ்ஷோட உங்களை வந்து நான் மீட் பண்றேன். Thank you for வாட்சிங்.